அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். சென்னை அம்பத்தூரில் போலீஸை அடித்து விரட்டிய வடமாநில தொழிலாளர்களால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. அம்பத்தூர் ப்ளோ பேக்கேஜ் நிறுவனத்தில் தொழிலாளர்களிடையே மோதல் நிலவிய நிலையில் அதனை தடுக்க சென்ற போலீசாரை அடித்து விரட்டிய வடமாநில தொழிலாளர்களால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. இது குறித்த மேலும் விவரங்களை செய்தியாளர் எட்வர்ட் வழங்கிட கேட்கலாம். எட்வர்ட், வணக்கம். மேலும் விவரம்.
அம்பத்தூர் தொழில்பேட்டையில் ஆயுத பூஜை கொண்டாட்டத்தின் போது ஏற்பட்ட தகராறை தகராறை காண சென்ற போலீசாரை வடமாநில இளைஞர்கள் ஒன்று கூடி அடித்து மண்டையை உடைத்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில அது குறித்த காட்சிகள் தற்போது மொபைல் காட்சிகள் தற்போது வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அம்பத்தூர் வடக்கு பகுதி தொழிற்பேட்டைக்கு உட்பட்ட வடக்கு பகுதியில் ப்ளோ பேக்கேஜிங் எனும் ஆயில் நிறுவனங்களுக்கு கேன்களை சப்ளை உற்பத்தி செய்து சப்ளை செய்யும் நிறுவனத்தில் பீகார் உள்ளிட்ட வட மாநிலங்களை சார்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். அது மட்டுமின்றி அது குறிப்பிட்ட அந்த தெருவில் பல்வேறு நிறுவனங்களில் சுமார் இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட வேலை செய்து வந்துள்ளனர். ஆயுத பூஜை தினத்தன்று தங்கள் நிறுவனத்தில் ஆயுத பூஜை கொண்டாடிவிட்டு அங்கிருந்த வடமாநில இளைஞர்கள் ஒன்றாக கூடி அட்டகாசத்தில் ஈடுபட்டதாக காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தகவலை அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்று பிரச்சனையை கட்டுக்குள் கொண்டு வர முயன்ற காவல்துறையினரை அங்கிருந்த வட மாநில இளைஞர்கள் சரமாரியாக தாக்கி அடித்து மண்டையை உடைத்துள்ளனர். இதில் அம்பத்தூர் தொழிற்பேட்டை காவலர் ரகுபதி என்பவர் பலத்த காயமடைந்து தலையில் பத்து தையல் அளவிற்கு போடும் அளவிற்கு காயங்கள் ஏற்பட்டுள்ளது. உடல் முழுவதும் காயங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. தற்போது காவலர்களை வடமாநில இளைஞர்கள் கொடூரமாக தாக்கும் காட்சிகள் வெளியாகியுள்ளது. இந்த காட்சிகளில் பார்த்தோம் என்றால் இரும்பு ராடு, பழுப்பு, கற்கள் உள்ளிட்ட பல்வேறு ஆயுதங்கள் மற்றும் கொடூரமாக காவலரை தாக்கியும் வழிமறித்து அவர்களை தாக்கும் காட்சிகள் இதில் பதிவாகியுள்ளது. மேலும் முன்னதாகவே பல்வேறு காவலர்களை அடித்து வடமாநில இளைஞர்கள் துரத்தும் காட்சிகளும் இதில் பதிவாகியுள்ளது. இது குறித்து வழக்கு பதிவு செய்து கடந்த இரண்டு தினங்களாக காவல்துறையினர் தேடி வந்த நிலையில் தற்போது ஐந்து பேரை கைது செய்துள்ளதாக முதற்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. தமிழகத்தில் தற்போது அதிக அளவில் வடமாநில இளைஞர்கள் இருக்கும் நிலையில் தொழிற்பேட்டையும் அம்பத்தூர் தொழிற்பேட்டையும் ஒரு குறிப்பிட்ட
விவரங்களுக்கு நன்றி எட்வர்ட். அடுத்ததாக ஸ்பாட்லைட் தொகுப்பை பார்க்கலாம்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.